கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நோய்களை குணமாக்குவார். மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இயேசு கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். பிரியமானவர்களே, நாம் ஏதாவது ஒரு வியாதியினால் பாதிக்கப்படும் போது மனம் சோர்ந்து போகிறோம். இன்றைக்கு ஏதாவது ஒரு வியாதியினால் பாதிக்கப்பட்டு மனம் சோர்ந்து போய் கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இயேசு இன்றைக்கு உங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் குணமாக்குவார். அவர் இந்த உலகில் வாழ்ந்த காலத்தில் சென்ற இடங்களில் எல்லாம் நோயாளிகளை குணமாக்கினார். பார்வையற்றோர், மரணப்படுக்கையில் இருந்தவர்கள், முடவர்கள், குஷ்டரோகிகள், செவிடர்கள் என எல்லாரையும் குணமாக்கினார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எத்தனை வருட வியாதியாயிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அவர் குணமாக்குவார். அன்பானவர்களே, இன்று உங்கள் ஒவ்வொருவருடைய வியாதிகளையும் இயேசு குணமாக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய காயம்பட்ட தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். அவருடைய காயம்பட்ட கரத்தின் வல்லமை நம்மை தொடும்போது நம்முடைய வியாதியெல்லாம் மாறி புது விடுதலை உண்டாகும். வாழ்வில் ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் பிறக்கும். அன்பு இறைவா, எங்கள் நோய் நொடிகள் எல்லாவற்றையும் குணமாக்கும் பரம வைத்தியர் நீரே. நீரே எங்கள் வியாதியை மாற்றி எங்களுக்கு பரிபூரண சுகத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.